கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இதை வந்து ஓப்பன் பண்ணுங்க. கொஞ்சம் டைட்டாகவே இருக்கும். நீங்கள் பிடிச்சி இழுக்கும் போது எதுவும் உடஞ்சிடக்கூடாது. அதனால கொஞ்சம் ஸ்லோவாகவே நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணும்போது பேக் கவரை ரொம்ப ஃபோர்ஸாக வெளியே இழுத்துறாதீங்க. ஏன்னா அதில் தான் பேட்டரி வந்து அட்டாச்சில் இருக்கும். அதனால பேட்டரி வந்து ஃபஸ்ட்டு டிஸ்கனெக்ட் பண்ணணும். டிஸ்கனெக்ட் பண்ணும்போது பேட்டரி வந்து போர்டில் கனெக்ட் ஆகிருக்கிற இடத்த நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. எந்த பொசிஷன்ல இருந்து எடுக்கிறீங்களோ அதே பொசிஷனுக்கு அதே இடத்துல வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த காப்பர் காம்பனண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஹீட் சிங்க். அதை வந்து ரிமூவ் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த மூணு ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த காம்பனண்ட் மட்டும் தனியாக எடுத்துடலாம். ஸோ தனியாக எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காம்பனண்ட் பேக் சைடு திருப்பி பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு இந்த இடத்துல தான் தெர்மல் பேஸ்ட் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இதை நான் லைட்டாக டச் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் ட்ரையான மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி ப்ராசஸ்லையும் அது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம புதுசாக தெர்மல் பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெர்மல் பேஸ்ட்டை எடுத்து அந்த ப்ராசஸர் மேலே கொஞ்சமாக வைங்க, ரொம்ப அதிகமாகலாம் வச்சிடாதீங்க. சும்மா ஒரு ட்ராப் இருக்கிற மாதிரி அந்த சென்டரை மட்டும் வைங்க. நீங்கள் ஃபுல்லாக வந்து அந்த தெர்மல் பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. சென்டர் சிங்க எடுத்து மேலே வச்சு ஸ்க்ரூ பண்ண வேண்டியதான். இதுக்கு தான் நான் சொன்னேன் நான் தெர்மல் பேஸ்ட் வந்து அதிகமாக வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஹீட் சிங்கை வந்து மேலே வச்சு டைட் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா தெர்மல் பேஸ்ட் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிக்கும். ஏன்னா ஓவர் ஃப்ளோ ஆகிடக்கூடாது. ஏன்னா ஓவர் ஃப்ளோ ஆகி கீழே இருக்க காம்பனண்ட்லாம் பட்டுச்சுன்னா ஒரு வேளை ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதனால நீங்கள் வந்து தெர்மல் பேஸ்ட் வைக்கிறது சும்மா லைட்டாக வச்சாலே போதும், ரொம்ப அதிகமாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ.